Kerala மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டு தொடர்ந்து பலி எண்ணிக்கை என்பது 300ஐ கடக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய முக்கியத்துவம் என்பது கடந்த சில ஆண்டுகளாகவே நிபுணர்களால் மிகவும் ஒரு குறிப்பிட்டு கோடிட்டு காட்டக்கூடிய வகையில இருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்போது மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் ஒரு அரசிதழ் மூலமாக ஒரு அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பில் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக மேற்கு தொடர்ச்சி மலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான வரைவு அறிவிப்பை தான் தற்போது மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் அரசிதழில் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்தவரை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் இதுல இடம்பெற்றிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்கள் வரையிலும் ஒட்டுமொத்தமாக 59,940 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இந்த சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இருக்கிறது என்ற ஒரு அறிவிப்பு தான் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநிலங்களில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 6,914 சதுர கிலோமீட்டர் பகுதி சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 6,914 சதுர கிலோமீட்டரும் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மிக முக்கிய பகுதிகளாக பார்க்கப்படுகிறது. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவை, திண்டுக்கல், நீலகிரி, குமரி, தேனி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 135 கிராமங்கள் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிக்கலாம் என்று இந்த வரைவு அறிவிப்பின் மூலமாக மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மத்திய அரசு அறிவித்த ஒரு குழு, மாதவ் காட்லி தலைமையிலான ஒரு குழு என்பது ஒட்டுமொத்தமாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கப்பட்ட ஒரு மண்டலமாக மாற்ற வேண்டும் என்று மத்திய அரசுக்கு ஒரு அறிக்கையாக வழங்கியது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு குழுக்கள் எல்லாம் அமைக்கப்பட்ட பிறகும் கூட தொடர்ந்து மத்திய அரசு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை செல்லக்கூடிய மாநிலங்கள் சார்ந்த மாநில அரசுகள் போன்றவை இதில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த குழு அளித்த பரிந்துரைகளை தற்போது வரை ஏற்றுக்கொள்ளாமலே இருந்து வந்தன. இந்த நிலையில்தான் தற்போது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பை மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் என்பது வெளியிட்டிருக்கிறது. 300க்கும் மேற்பட்ட உயிர்கள் கேரளாவில் பலிகொண்ட பிறகுதான் இந்த அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருப்பதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தொடர்பாக குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே தற்போது மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு மேற்கு தொடர்ச்சி மலை என்பது ஒரு சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி என்று அறிவித்திருக்கிறது. பாதுகாக்கப்பட்ட பகுதி என்று அறிவிப்பதற்கு பதிலாக சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி என்று அறிவித்திருக்கிறது. எனவே இதில் இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் என்ன என்பது தொடர்பாக விரிவாக தொடர்பான செய்தி குறிப்பு அல்லது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கருத்துக்களை தெரிவிக்க இருப்பதும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. மோகன்ராஜ்.
நன்றி, உங்கள் உடனடி தகவல்களுக்கு நன்றி சிவா.